ஒரு கோலம் போடுறதா இருந்தா கூட அதுல அழகா ஒரு அலட்சியமா ஒரு கோலம் போட மாட்டாங்க. டெய்லி போடுறத டெய்லி செய்யற வேலை தான். நாளைக்கும் இதே இடத்துல தான் கோலம் போட போறோம். இன்னும் ரெண்டு மணி நேரத்துல அது காத்துல பட்டு அது அழியக்கூட வாய்ப்பு இருக்கு. இந்த நிமிஷம் இந்த நிமிஷத்துக்கு நம்ம வந்து முழு ஒத்துழைப்பை கொடுக்குறோமா, உண்மையா இருக்கோமா, அதுல பெர்ஃபெக்டா இருக்கோமான்னு பார்ப்பாங்க. இப்ப வாசல்ல கழட்டி போடுற செருப்பா இருந்தாலும் அது ஒரு ஒழுக்கம் இருக்கும், கோலமா இருந்தாலும் அது ஒரு ஒழுக்கம் இருக்கும். ஆனா என்னன்னா அந்த பெர்ஃபெக்ஷனை அவங்க வீட்டில் அவங்க சுற்றத்துல எல்லார்ட்டையும் எதிர்பார்ப்பாங்க. அது கிடைக்காதப்ப இவங்க ரொம்ப உடைஞ்சு போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா தனுசு ராசி தனுசு லக்னத்துடைய பெற்றோர் பெற்றோர்க்கப்ப தாய் அப்படிங்கிற உறவுமே இவங்களுக்கு ஒரு சைட் சப்போர்ட் தான். முழுமையான தாயோடைய ஒரு அன்போ ஆதரவோ இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கிறது இல்லை. போலவே தந்தை தந்தையுடைய உறவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருமணத்துக்கு பிறகு முழுமையாக இவங்களுக்கு தந்தையோட ஆதரவு கிடைக்காமலே போயிடுது. ரெண்டாவது, இவங்க ஆளுமை நிறைந்த பெண் அப்படிங்கிறப்ப ஒரு வீட்டில் ஒரு சூரியன் தான் பலம் வாய்ந்து இருக்க முடியும். இப்போ இவங்க சூரியனுடைய ராசி, அப்போ இவங்க பிறக்கும் போதே தனுசு ராசி தனுசு லக்ன பெண்ணா பிறந்துட்டாங்கன்றப்ப இவங்க பிறந்ததுலேருந்தே அப்பாவுடைய ஆதிக்கம்ன்றது கம்மியாயிட்டே வரும். அவங்க இந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு திருமணமாகி போனதுக்கு அப்புறமா முழுமையா தந்தையோடைய அந்த ஸ்பரிசம் இல்லாமலே போயிடுது. அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய எந்த ஆதரவும் இல்லாமலே போயிடுதுங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது, இவங்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல தன்னுடைய சுகபோக வாழ்க்கையை குறிக்கக்கூடிய அந்த நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சம். ரெண்டாவது, பூராடம் அப்படிங்கிற சுக்கிரனோட நட்சத்திரம் தனுசு தனுசு ராசிக்குள்ள தன்னுடைய நான்கு பாதங்களையும் உள்ளடக்கி முழுமையா உட்கார்ந்துருக்கு. அப்ப என்ன ஆகுது, இயல்புலே நம்ம சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு லக்ஸூரியஸான லைஃப் வாழணும்.